காணாமல் போனவர்களை கண்டுபிடித்து தருமாறு வலியுறுத்தி வவுனியாவில் சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
காணாமல் போனவர்களின் உறவினர்கள் வவுனியா கந்தசுவாமி ஆலயத்தில் தேங்காய் உடைத்து சமய வழிபாடுகளில் ஈடுபட்டனர். A9 வீதியில் உள்ள வவுனியா தபாலகத்திற்கு அருகில் காணாமற் போனவர்களின் உறவினர்கள் சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டிருந்தனர்.
எந்த பிள்ளைய வெள்ளத்தி அடியில் நாங்கள் இடம்பெயர்ந்து போய் அருவாயில் எந்த பிள்ளைய பிடிச்சி கொண்டு போய் இன்னும் தானே இந்த பிள்ளைய நானும் தேடி தேடி பார்க்குறேன், காண இல்லை. எங்கே இருக்குது இல்லாட்டி எங்கே போய் வச்சு கிடக்கு என்ன இருந்தாலும் ஒரு எங்களுக்கு ஒரு முடிவு காட்டணும்.
எங்கண்ட பிள்ளைகளை ஒரு முடிவெடுத்து தாருங்கோ. எங்கட பிள்ளைகள் இல்லை சிறை கைதிகளோ நீங்கள் தடுத்து வச்சிருக்கிற பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையை செய்து எங்கட பிள்ளைகளை வெளியில தாருங்கன்னு உங்களை நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கட பிள்ளைகளை நீங்கள் கையால தந்த பிள்ளை இராணுவத்தின் கையில கொடுத்தனால் இதுவரைக்கும் என்ற பிள்ளைக்கு ஒரு முடிவும் இல்லை.
2009ல ஓமந்தையில வச்சு ஆமி பிடிச்சது, இராணுவம் கைது செய்தது. அப்ப நான் கேட்க, நீங்க வெளியில தானேம்மா இருக்கிறீர்கள், உங்களோட பிள்ளைய கொண்டு வந்து விடுவோம்னு சொன்னவேன். ஒரு மாதத்துக்குள்ள உங்களோட பிள்ளைய விடுவோம்னு சொன்னவேன். அதுக்கு அப்புறம் ஒரு முடிவும் இல்லை ஐயா.
எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது, உயிரோட இருக்கணுமா இல்லையா, இருக்கணும்னா அந்த ரகசியமாக வச்சிருக்கிற சிறைச்சாலைகள் இதெல்லாம் காட்டணும். அதோட அரசியல் கைதிகளையும் பொது மன்னிப்பு கொடுத்து அவைய விடுதலை செய்யணும்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வேண்டுகோளை ஏற்று இந்த புதிய அரசாங்கத்துக்கு வாக்களித்த மக்கள் தான் இந்த மக்கள். ஆகவே எங்களுக்கும் ஒரு பெரிய பொறுப்பு கடமை இருக்கிறது. குறிப்பாக இலங்கை அரசாங்கமும் ஐநா மனித உரிமை பேரவையும் எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்தும்படி தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தன் ஐயாவுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த பொறுப்புகளில் இருந்து நாங்கள் விலக முடியாது. இது அரசாங்கம் விரைவாக இவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்பதை முதல் கட்டம் இவர்கள் வெளிப்படையாக இந்த அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும்.
இதேவேளை வவுனியாவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சாகும் வரையான உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலையிலும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு அருகில் இந்த அடையாள உண்ணாவிரத போராட்டம் இடம்பெற்றது. காணாமற் போனவர்களின் உறவினர்களினால் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட்டது.
எங்கட உறவுகள் கிடைக்குமா கிடைக்காதா என்று நாலு வீதியில நடந்து தெரிகிற எங்கட உறவுகள் இப்போ எங்கட கென் பேக்கில் நாங்க மடிச்சு வச்சுட்டு கொண்டு போற மாதிரி இருக்கு. ஒரு பேப்பரை போட்டு எங்களுக்கு நீதி கிடைக்கணும் என்றுதான் சாகும் வரை உண்ணாவிரதம். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எங்களுக்கு தரணும்.
அவங்க உண்ணாவிரதத்தில் ஒரு முடிவும் அவங்களுக்கு கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் சாகும் வரை உண்ணாவிரதத்தை மேற்கொள்வோம் என்றதை உறுதி வலியுறுத்தி நாங்கள் உங்களுக்கு கூற விரும்புகிறோம். நல்லிணக்க அரசாங்கம் என்று ஒன்று வரும், எங்களோட பிள்ளைகளை விடுதலை செய்வார்கள், எங்களை உறவுகளை விடுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து கூட எங்களுக்கு எந்த ஒரு இதையும் எங்களுக்கு செய்யவில்லை.
எங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைகள் என்ன, நிலப்பாடுகள் என்ன, அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்றுதானே நாங்கள் கேட்டோம். நாங்கள் 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகளுடைய நிலைப்பாடுகள் என்ன என்றுதான் இந்த அரசிடம் கேட்டுக்கொண்டு வருகிறோம்.